இப்போ தருமபுரியிலேருந்து இப்போ இந்த கட்டை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராஜேந்திரன், கிருஷ்ணகிரி மாவட்டம், பக்கம் வில்லேஜ் சோக்காடி.
நீங்கள் தவுள் தானே?
தவுள். அண்ணார்கிட்ட வந்திருக்கிறோம். கட்டை பார்த்தோம், நல்லா இருக்குது, எடுத்துருக்கோம்.
இப்போ ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நாங்கள் தருமபுரி மாவட்டம் நாதசுரம் சோமநல்லி. கட்டை வாங்குறதுக்கு.
இப்போ வந்து இது இப்போ இந்த கட்டை போய் யாருக்கு வாங்குறீங்க நீங்கள்?
அப்பாவுக்கு.
அப்பா பேர் சொல்லுங்கள் அப்படியே.
அப்பா பேர் கோவிந்தராஜ்.
அவங்க தவில்.
தவில் வாசி.
தவில் வாசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெயிட் கம்மியாக 5 கிலோக்குள்ளே தான் இருக்கும் இந்த கட்டை. இப்போ அவங்க வந்து அவங்க அப்பா அந்த கட்டை வாங்குறாங்க. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.
மஞ்சுநாதன், லலிகம். இது மாதிரி கட்டை வாங்குறதுக்கோசரம் இப்போ இவர் மட்டும் பேச.
அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.
நான் தருமபுரி மாவட்டம் லலிகம் மஞ்சுநாதன் வந்திருக்கேன்.
சொல்லுங்கள்.
சரி, கட்டை தான் மாப்பிள்ளை வேணும்னாரு. சரி, அதனால் வந்திருக்கோம். கட்டை நல்லாயிருக்கு, இதை எடுத்துக்கோங்க. ரொம்ப நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இவங்க இந்த கட்டையை எடுக்கிறது வந்துருக்காங்க. நீங்கள் நாகசுரம் தான் நீங்கள்?
ஆமாங்கண்ணா, நாதசுரம்.
தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மணிகண்டன்.
நீங்கள் தருமபுரிங்களா?
தருமபுரி.
அது என்ன ஊர் பேர் சொன்னீங்களா?
லலிகம்.
லலிகம். இப்போ அவங்க வந்து வந்திருக்காங்க. இப்போ இந்த கட்டையை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்போ கட்டை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ சொல்லுங்கள்.
நாங்கள் பண்ணியிருக்கிறோம் கட்டை. இதை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ
எனக்கு பிடிச்சது இந்த கட்டை நல்லா இருக்கு.
இந்த மாதிரி வெயிட் இல்லாத இருக்குது, சௌகரியமாக.
வெயிட் இல்லாத இருக்குது.
இப்போ இந்த கட்டனுடைய சவுண்டை இப்போ பாருங்கள், தட்டுறான்.
இருக்கு, வெயிட் இல்லை, நல்லா
குச்சிடு பார்க்கலாம். பாருங்க, இப்போ உங்களுக்கு இந்த கட்டையை தட்டி காமிக்கிறேன். இப்போ சவுண்டை பார்க்கலாம். எப்படி இருக்கு சவுண்டு? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுண்ணா.
சரி, ஓகே. இப்போ இந்த சவுண்டை நீங்கள் பாருங்கள்.
நல்லா இருக்கு சவுண்டு.
உங்களுக்கு இதேமாரி தவில் கட்டை வேணும்னா வாங்க.
கண்டிப்பாக.
இப்போ இவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும். இதேமாரி வெயிட்டு கம்மியாக வேணும், 5 கிலோக்குள்ளே வேணும்னு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ கரெக்டாக இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 9/12/2024. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து இப்போ வாங்குறாங்க கட்டை.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கட்டையை வாங்கிட்டாங்க. தருமபுரிலேருந்து வந்தாங்க. இப்போ பேக்கிங் பண்ணின்னு இப்போ கிளம்புறாங்க அவங்க. இப்போ தம்பிக்கு ஒரு கட்டை, ஐயாவுக்கு ஒரு கட்டை இப்போ ரெடி பண்ணணும், ஆர்டர் பண்ணுறாங்க.